வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தேரையர் சித்தர் சொன்ன ஒரு ஆழமான ஆன்மீக பாடம். ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பழங்கால ஞானம் இப்போ சமீபத்துல நடந்த ஒரு பிரார்த்தனை கூட்டத்துல வெளிப்பட்டிருக்கு.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் நான் சொல்றத அப்படியே மனசுல கற்பனை பண்ணி பாருங்க. மதுரையில ஒரு பிரார்த்தனை மண்டபம். நிறைய பேர் ஒண்ணு கூடியிருக்காங்க. ஒரு கூட்டு பிரார்த்தனை நடந்துட்டு இருக்கு. அந்த இடமே ஒரு தெய்வீக சக்தியால நிறைஞ்சிருக்கு. ஆனா அங்க நடக்க போறது ஒரு சாதாரண பிரார்த்தனை இல்ல, அதை விட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு.
இங்கதாங்க அசல் விஷயமே ஆரம்பிக்குது. அங்க கூடனவங்க யாருமே தங்களுக்கு வேண்டி பிரார்த்தனை பண்ணல. அவங்களோட முழு கவனமும் பிரார்த்தனையும் யாருக்காக இருந்துச்சு தெரியுமா? மதுரை தூய்மை விழிகள் அறக்கட்டளையை சேர்ந்த பார்வையில்லாத சில குழந்தைங்களுக்காக. இதுதான் உண்மையான சுயநலமில்லாத அன்பு.
இந்த ஒரு நிகழ்வு அந்த பழங்கால சித்தரோட ஞானம் வெளிப்படுறதுக்கு ஒரு சரியான மேடையா அமைஞ்சிடுச்சு. அங்க கூட்டு கருணையோட ஒரு சக்தி வாய்ந்த செயல் நடந்துட்டு இருந்துச்சு.
சரியா அந்த நேரத்துல தான் நம்ம கதையோட வழிகாட்டியான தேரையர் சித்தர் வர்றாரு. அவர் நேர்ல வரல, ஆனா அவரோட ஞானம் ஒரு ஓலைச்சுவடி மூலமா அங்கிருந்த மக்களுக்கு வழிகாட்ட வெளிப்படுது.
சரி, அப்போ அந்த முக்கியமான தருணத்துல சித்தர் என்ன அறிவுரை கொடுத்தாருன்னு நாம இப்போ விரிவா பார்க்கலாம். சித்தர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. நீங்க அந்த குழந்தைங்களுக்கு செய்யக்கூடிய உண்மையான உதவி பணம் பொருள் மாதிரி எதுவும் இல்ல. அது மத்தவங்களுக்காக நீங்க செய்யற ஒரு சுயநலமற்ற ஆன்மீக செயல். அதுக்கு எல்லாரும் எழுந்து நின்னு அந்த குழந்தைங்களுக்காக சிவபுராணத்தை ஓதுங்கன்னு சொல்றாரு. அந்த பாடலோட சக்தி அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கும்னு அர்த்தம்.
இப்போ இந்த பாடத்தோட மைய கருத்தான புண்ணியம்னா என்னன்னு பாப்போம். புண்ணியங்கிறது நாம செய்யற நல்ல காரியங்களால கிடைக்கிற ஒரு ஆன்மீக தகுதி. இத ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்களேன். நாம செய்யற ஒவ்வொரு நல்ல காரியமும் அந்த அக்கவுண்ட்ல புண்ணியத்தை டெபாசிட் பண்ணும். இப்படி சேர்ற புண்ணியம் நாம தெரிஞ்சா தெரியாமலோ செஞ்ச பாவங்களோட விளைவுகளை குறைக்கிற சக்தி படைச்சது. இந்த சுயநலமற்ற பிரார்த்தனை தான் புண்ணியத்தை சம்பாதிக்கிற நேரடி வழின்னு சித்தர் சொல்றாரு.
சரி, மத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ற இந்த ஒரு சிம்பிளான விஷயம் எப்படி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு பெரிய ஆன்மீக ரகசியத்தை திறக்குது? வாங்க பார்க்கலாம்.
சித்தரோட போதனைய ரொம்ப எளிமையா 4 படியா புரிஞ்சுக்கலாம். முதல்ல மத்தவங்களோட கஷ்டத்தை உண்மையா மனசார உணரணும். ரெண்டாவது, அவங்களுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சுயநலமே இல்லாம பிரார்த்தனை பண்ணணும். இப்படி செய்யறப்போ நமக்கு உண்மையான புண்ணியம் சேருது. கடைசியா அப்படி சேர்ற புண்ணியம் நம்ம பாவங்களை கரைச்சிடும். பாத்தீங்களா, மத்தவங்க மேல காட்டுற கருணை நம்மளோட ஆன்மீக பயணத்தையே எப்படி மாத்துதுன்னு.
ஆனா இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு சித்தர் சொல்றாருன்னா, மனுஷங்க நாம நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ பாவத்தை, அதாவது நெகட்டிவ் கர்மாவை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அதை சரி பண்ணி ஆன்மீக ரீதியா தூய்மை அடைய இதுதான் நேரடியான வழி.
ஆனா ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, நம்மள சால மந்தி இப்படி பிரார்த்தனை பண்றதில்லன்னு சித்தர் சுட்டி காட்டுகிறார். இங்க மனுஷங்க செய்யற ஒரு அடிப்படை தவற அவர் சொல்றாரு, அதுதான் சுயநலம். சாதாரணமா நாம பண்ற பிரார்த்தனைக்கும் சித்தர் சொல்ற வழிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. பொதுவா எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு இது வேணும்னு நமக்காக தான் கேக்குறோம். ஆனா சித்தர் அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையானது கிடைக்கட்டும்னு மத்தவங்களுக்காக பிரார்த்திக்க சொல்றாரு. இதுதான் அந்த ரெண்டுக்குமான தெளிவான வேறுபாடு.
சுயநலமா பிரார்த்தனை பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? அது ஒரு வலை மாதிரி. அந்த வலை ஒருத்தரை அவரோட சொன்ன கஷ்டத்திலேயே சிக்க வச்சிடும். அதை விட்டு வெளியே வரவே முடியாது. அதே துன்பத்துல சுத்தி சுத்தி வர வேண்டியதுதான்.
நம்மள சாலா பேர் கோயிலுக்கு போறது, அபிஷேகம் பண்றது, புனித குளங்கள்ல நீராடுறதுன்னு பல சடங்குகள் செய்வோம். ஆனா சித்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த மாதிரி செயல்கள் செய்யறப்போ நம்ம மனசுல மத்தவங்கள பத்தின சுயநலமற்ற கருணை இல்லைன்னா இதனால எந்த புண்ணியமும் கிடைக்காதுங்கிறாரு. சுருக்கமா சொல்லணும்னா, நாம என்ன செய்யறோங்கிறத விட என்ன நோக்கத்தோட செய்யறோங்கிறது தான் முக்கியம்.
அப்போ சுயநலமான பிரார்த்தனைகளும் சரியான நோக்கமில்லாத சடங்குகளும் பலன் தராதுன்னா, கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்கு சித்தர் சொல்ற கடைசி தீர்வு தான் என்ன?
இங்க சித்தர் ஒரு நேரடியான ரொம்ப கடுமையான எச்சரிக்கை தர்றாரு. நல்லா கவனிங்க. இந்த வழியை கத்துக்கலனா உங்க கஷ்டத்தோடையே சாக வேண்டியதுதான் உங்க விதிங்கிறாரு. இது இந்த விஷயத்தோட தீவிரத்தை நமக்கு உணர்த்துது. நாம மாற வேண்டியது எவ்ளோ அவசரம்னு புரிய வைக்குது.
இப்படி ஒரு சுயநலமான வாழ்க்கையோட கடைசி கட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? வாழ்க்கை முழுக்க நமக்காகவே பிரார்த்தனை பண்ணி அதுக்கு எந்த பலனும் கிடைக்காதப்போ கடைசில அந்த மனுஷன் ஒரு விரக்தியான முடிவுக்கு வருவாரு. ஒருவேளை கடவுளே இல்ல, இல்லனா அவருக்கு என் மேல கருணையே இல்லைன்னு நினைக்க ஆரம்பிப்பாரு.
இந்த ஒரு சக்தி வாய்ந்த வரி அந்த சுயநல பாதையோட கடைசி நிறுத்தம் எதுன்னு தெளிவா காட்டுது. கடைசி அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை கடவுள் இல்லைங்கிறது தான். ஆக மொத்தத்துல இந்த முழு பாடத்துல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உண்மையான ஆன்மீக வளர்ச்சி நமக்காக கேட்கறதுல இல்ல, நம்ம பிரார்த்தனைகளை மத்தவங்களுக்காக கொடுக்கறதுல தான் இருக்கு.
இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். தேரையர் சித்தரோட இந்த போதனைய உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, உங்க அடுத்த பிரார்த்தனை யாருக்காக இருக்க போகுது?